ஹைதராபாத்தில் குவியும் உலக அழகிகள். 72வது மிஸ் வேர்ல்ட் போட்டி ஹைதராபாத்தில் நடைபெற உள்ளது. மே 7 முதல் மே 31 வரை இந்தியாவின் ஹைதராபாத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் 140 நாடுகளைச் சேர்ந்த அழகு பெண்மணிகள் கலந்து கொள்வார்கள். இந்த ஆண்டு போட்டி அழகு மற்றும் திறமையை மையமாக கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் தெலுங்கானாவின் கலாச்சாரத்தை ஊக்குவித்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் என்று தெலுங்கானா சுற்றுலா அமைச்சர் யு பள்ளி கிருஷ்ணாராவ் குறிப்பிட்டுள்ளார். உலகம் முழுவதிலும் இருந்து போட்டியாளர்கள் சுற்றுலா தலங்களை பார்வையிட உள்ளனர். கச்சிபவுலி உள் விளையாட்டரங்கில் சனிக்கிழமை பிரமாண்டமான தொடக்க விழா பாரம்பரிய தெலுங்கானா நாட்டுப்புற பழங்குடி நடனத்துடன் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சௌமஹல்ஜா அரண்மனை, ராமப்பா கோயில், புத்தவனம், போச்சம்பள்ளி, யாதகிரிகுட்டா கோயில் போன்ற மாநிலத்தின் பல்வேறு சுற்றுலா தலங்களை போட்டியாளர்கள் பார்வையிடுவார்கள். உலக அழகி விளையாட்டு இறுதிப் போட்டி மே 17ஆம் திகதி கச்சிபவுலி உள் விளையாட்டு அரங்கிலும், கான்டினென்டல் இறுதிப் போட்டி மே 20, 21ஆம் திகதிகளில் டி ஹெப்பிலும் நடைபெறும். மிஸ் வேர்ல்ட் டேலண்ட் இறுதிப் போட்டி மே 22 அன்று ஷில்பகலா வேதிகாவிலும், மே 23 அன்று ISPயிலும் நேரடி சவால் இறுதிப் போட்டி நடைபெறும். Miss world top model fashion இறுதிப் போட்டி மே 24 அன்று ஹிடெக்ஸ் கண்காட்சி மையத்தில் நடைபெறும். மிஸ் வேர்ல்ட் 2025இன் இறுதிப் போட்டி மே 31ஆம் திகதி ஹிடெக்ஸில் நடைபெறும். நடப்பு உலக அழகி செக் குடியரசின் கிறிஸ்டினா பிஸ்கோவா வெற்றியாளருக்கு மகுடம் சூட்டுவார்.